Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயிலெல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு காரசாரமான புளியோதரை தான். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளார போகலாம்.
அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் உள்ள வந்து புளியை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அதை மண்ணை தூசிலாம் இருக்கும். ஸோ நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வத்தல் எடுத்து வச்சுருக்கோம். அது மாதிரி வறுத்து அதை பொடி பண்ண போகிறோம். அதுக்கும் வத்தல் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, காஞ்ச மல்லி, வெந்தயம், மஞ்சள் தூள், பெருங்காய பவுடர். இதெல்லாம் நம்ம வந்து இப்படி ஆட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். கடலை, நிலக்கடலை வந்து வறுத்து போடணும். ஸோ அதனால் அதை வந்து வறுத்து கொஞ்சம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வறுக்கிறதுக்கான பொருள்லாம் பார்த்துட்டோம். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மிளகாய் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இதில் உள்ள மிளகா காரம் தான் நம்ம வந்து நம்ம பவுட்ரு பண்ணி நம்ம போட போகிறோம். ஸோ காரத்தை அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. லைட்டாக அந்த வாசம் வந்தோடனே எடுத்துருங்க. அப்புறம் 3 ஸ்பூன் வந்து காஞ்ச மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா வாசம் வர அளவுக்கு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு, ஃப்ளேவரு. இப்போ வந்து 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா லைட்டாக அந்த ப்ரௌனிஷாக வர அளவுக்கு இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணல. ஸோ வந்து லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்து உரலில் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 10-15 மிளகு போல் அதில் போட்டு நல்லா வறுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போ சட்டி காஞ்சோன்னே எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் நான் பாதி பாதி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடலை பருப்பு நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு 5 மிளகாய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. அதிலே வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் நல்லா மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த கருவேப்பிலை மிளகாலாம் நல்லா வதங்கணும். ஸோ வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பெருங்காய பவுடர் அதில் போட்டு அதையும் தாளிச்சிக்கிறோம். நல்லா வந்து ஃப்ளேவராக இருக்கும். இப்போ புளியோதரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம கரைச்சி நல்லா வந்து வச்சுருக்க அந்த தண்ணியை, புளி தண்ணியை வந்து அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளி தண்ணி நல்லா வந்து கொதிக்கட்டும். ஸோ நம்ம அந்த வெந்தயம் போட்டோம் பார்த்தீங்களா உரலில், அதை இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ அதை ஆட் பண்ணல, லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ வந்து புளி தண்ணி நல்லா கொதிச்சோன்னா நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மிலே வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்சி ஜாரில் உள்ளது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஓரளவு சுண்டணும். அந்த சுண்டினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மிக்ஸை வந்து ஆட் பண்ண போகிறோம். மிக்ஸை ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்ருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுக்கடலையை நல்லா தோல் நீக்கி ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தய பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க, நல்லா தேன் போல் இருக்கும். இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உதிரியான சாதத்தை நல்லா ஆற வச்சுக்கோங்க.
ஆற வச்சுட்டு அந்த மிக்ஸை வந்து அதில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளியோதரை மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து கெட்டே போகாது புளியோதரை மிக்ஸு 1 வீக் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.